பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அவேர்னஸ் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் கிராமப்புற உறவுகள் தான் நிறைய இருக்கிறீங்க. அதுலேயும் குறிப்பாக கிராம ஊராட்சி சம்மந்தமான வீடியோக்களை நம்ம அதிக பதிவிடுவதனால ஸோ அது சார்ந்த உறவுகள் தான், அந்த நிர்வாகம் சார்ந்த உறவுகள் நிறைய பேர் இருக்கீங்க. அவங்களுக்கு ஒரு முக்கியமான தகவல் என்னென்னா, இப்போ கிராம ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் நடைபெறுது. இந்த கிராம சபை கூட்டத்தில் போய் நீங்கள் வரவு செலவு கணக்கை கேட்கலாம். படிவம் முப்பதை வெளியிட சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நவம்பர் ஒன்று உள்ளாட்சி தினத்தில் கிராம சபை நடத்த சொல்லியிருந்தாங்க இல்லையா? இதில் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்துலேருந்து இந்த பத்தாவது மாதம் லாஸ்ட்டு வரைக்கும் வரவு செலவு கணக்கை படிவம் முப்பதில் வெளியிடணும்னு சொல்லி அஜெண்டாவிலே முதல் கருப்பொருளாகவே சொல்லிடுவாங்க. ஸோ நான் ஆனால் யாருக்குமே இந்த படிவம் முப்பதில் போய் பார்த்தாலே புரியுறது கிடையாது. ஊராட்சியில் பணம் இருக்கா அப்படின்னு கேட்டால் செயலாளர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, தற்போது ஊராட்சியில் எந்த பணமும் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த வேலையும் பார்க்க சொன்னோம்னா அவங்க சொல்லக்கூடிய பதில் இதுவாக தான் இருக்கும். அவங்க உண்மையை சொல்கிறாங்களா பொய் சொல்கிறாங்களா அப்படிங்கிற விவரத்தை நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். உங்கள் ஊராட்சியில் எத்தனை அக்கௌண்ட் இருக்குது, ஒவ்வொரு அக்கௌண்ட்லையும் எவ்வளோ பணம் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயிலை இந்த வெப்சைட் மூலம் நம்ம பார்க்க போகிறோம். இந்த egramswaraj அப்படிங்கிற வெப்சைட்டு தான் இந்த வெப்சைட்டு. இதை முழுசாக நிறைய தகவல் இருக்குது. நீங்கள் அதெல்லாம் படிக்கணும் அப்படின்னா நீங்கள் டைம் எடுத்து நீங்கள் பண்ணிக்கலாம். இன்றைக்கி பர்டிகுலராக அந்த தகவலை மட்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனே வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த egramswaraj வெப்சைட்டோட லிங்க்கு நம்ம வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உறவுகள் நேரடியாக கூட நீங்கள் இந்த டேப்பை ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கூகுள் போயிட்டு egramswaraj அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணாவே உங்களுக்கு ஃபஸ்ட்டில் வந்து நிற்கும். நீங்கள் அதை கிளிக் கொடுத்தா கூட இந்த பேஜுக்கு நீங்கள் வந்துட முடியும். இதை பார்த்தவொன்னே நிறைய உறவுகள் என்ன நினைப்பாங்கன்னா, என்ன எல்லாமே வந்து ஆங்கிலத்தில் இருக்கே, நம்மளுக்கு வந்து ஆங்கிலம் அந்தளவுக்கு வந்து பழக்கம் இல்லையே, ஸோ ஆங்கிலம் எங்களுக்கு தெரியாதே அப்படின்னு என்ன செய்யலாம்னா ஒரு சில உறவுகள் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி நினைக்கலாம். ஸோ உங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான வாய்ப்பு என்னென்னா, இங்கே மேலே பார்த்தீங்கன்னா லாங்குவேஜஸை நீங்கள் மாற்றிக்கலாம். இதை கிளிக் கொடுத்தீங்கன்னா நிறைய லாங்குவேஜஸ் இருக்குது. இதில் நம்ம தாய்மொழி தமிழும் இருக்குது. இதுதான் அற்புதமான விஷயம். நீங்கள் அந்த தமிழை கிளிக் கொடுத்தீங்கன்னா எல்லாமே டோட்டலாக தமிழில் மாறிடும். உங்களுக்கு புரியாத எதுவுமே இருக்க முடியாது. நிச்சயம் ஒரு ஐந்தாம் வகுப்பு படித்தவங்களுக்கு கூட நிச்சயமாக இந்த வெப்சைட்டை அழகாக ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிங்கிறதான் ஒரு சிறப்பான செய்தியும் கூட. ஓகே, இதில் பர்டிகுலராக உங்கள் ஊராட்சியில் எத்தனை அக்கௌண்ட் இருக்குது, அந்த அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதில் நீங்கள் கீழ்ப்பகுதியில் வந்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்கள் பஞ்சாயத்தோட விவரக்குறிப்பு, ப்ரொஃபைல் பார்க்க முடியும், பகுப்பாய்வு பார்க்க முடியும், திட்டமிடல் பார்க்க முடியும். இதில் பார்த்தீங்கன்னா கணக்கியல், இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த கணக்கியல் நீங்கள் கிளிக் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ள ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் அகில இந்திய அறிக்கை அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஹெட்மிஸ் ரிப்போர்ட்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம்னா அக்கௌண்டிங் என்டிட்டி வைஸ் ரிப்போர்ட் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, இதை நீங்கள் கிளிக் கொடுத்தீங்கன்னா தாராளமாக வந்து பார்த்துக்க முடியும். இதை நீங்கள் கிளிக் கொடுத்தோடனே நாள் புத்தகம், அதாவது தினந்தோறும் வந்து உங்களுடைய ஊராட்சியில் செய்யப்படுகிற விவரங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பண புத்தக அறிக்கை, அதாவது உங்களுடைய வங்கி கணக்கு வச்சுருக்காங்களே அந்த புத்தகத்தோட அறிக்கையை சப்மிட் பண்ணணும். ஸோ அது நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கணக்கு வாரியான பண புத்தக அறிக்கை, இதை தான் நீங்கள் வந்து தேர்வு செய்யணும். இதை கிளிக் கொடுத்தீங்கன்னா நீங்கள் நேரடியாக அந்த பேஜுக்கு போயிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கவும் இருக்குல்ல, இதில் வந்து இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி நீங்கள் எந்த வருஷத்தை வேணாலும் கேட்கலாம். வருஷத்தை வந்து இப்போ லாஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு நிதியாண்டை நீங்கள் தேர்வு பண்ணிக்கிறீங்க. தேர்ந்தெடுக்கவும் இருக்கு இல்லையா, இதில் வந்து நம்மளோட ஸ்டேட்டு தமிழ்நாடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வில்லேஜ் பஞ்சாயத்து கொடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட மாவட்டம் கேட்கும், நீங்கள் மாவட்டத்தை சூஸ் பண்ணிக்கங்க. நான் எங்கள் மாவட்டத்தை கொடுத்துக்கிறேன். ஓகே, மாவட்டம் ராமநாதபுரம். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களுடைய வட்டத்தை கொடுத்துக்கிறேன், திருவாடானை, சாரி ஒன்றியம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் கிராம பஞ்சாயத்து, என் கிராம பஞ்சாயத்து பார்த்தீங்கன்னா சிறுமலைக்கோட்டை. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா தேதி வாரியான நீங்கள் பார்த்துக்கலாம், மாத வாரியாக நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம மாத வாரியாக பார்க்கலாம். ஓகே, இதில் வங்கி கணக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவூல கணக்கு, அஞ்சல் அலுவலக கணக்குன்னா மூணு கணக்கு கொடுத்துருக்காங்க. பெரும்பாலும் வங்கி கணக்கு மட்டும்தான் இருக்கும் அதிகமாக. ஸோ நீங்கள் அதை தேர்வு பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு எங்கே அக்கௌண்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் எங்கள் ஊராட்சியில் அக்கௌண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த அக்கௌண்ட்டு அப்படிங்கிறத கீழே வந்து எத்தனை அக்கௌண்ட் இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு அக்கௌண்ட் இருக்குது. இதில் எல்லாமே ஒரு அக்கௌண்ட்டுக்கு மாற்றி கொண்டு வந்துட்டோம்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாமே மூணு அக்கௌண்ட்டு கீழே தான் இருக்கும், பொதுநிதி மட்டும்தான் வரவு செலவு கணக்குன்றாங்க. பட் ஆனால் பழைய அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா பணம் அப்படியே இருக்குது. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இப்போ நான் வந்து ஒரு அக்கௌண்ட்டை தேர்வு செய்கிறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா கீழே மறுபடியும் தேர்வு செய்க அப்படிங்குது. ஓன் ரிசர்ச், அதாவது வந்து இதை நான் சொந்த ஊராட்சியோட வரவு செலவு அந்த கணக்கை நான் தேர்வு செய்கிறேன். கேப்சா என்ட்ரி பண்ணுறேன். அறிக்கை பெறுங்கள். இதில் முக்கியமாக நம்ம ஒன்று கொடுக்க மறந்துட்டோம், அதனால தான் எரர் காட்டுது. எந்த மாதம்னு சொல்லி கேட்குது இல்லையா, நான் நான் எப் மே மாதத்தை கொடுத்துருக்கேன். ஓகே, இப்போ சப்மிட் பண்ணலாம். கேப்சா கொடுத்தாச்சு. இப்போ கிளிக் கொடுக்கலாம்.
ஓகே, இப்போ எனக்கு அந்த அக்கௌண்ட்டில் எவ்வளவு எங்கள் ஊராட்சியில் பணம் கிடக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா தான் அந்த அந்த அக்கௌண்ட்டில் கிடக்கு. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அக்கௌண்ட்லேயும் நம்ம தேடி பார்த்துக்க முடியும். அந்த அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ ஏற்கனவே எங்கள் ஊராட்சியில் இன்னொரு அக்கௌண்ட்டு செக் பண்ணும்போது அதில் ஒரு பதினாலு லட்ச ரூபா பணம் கிடந்துச்சு. ஸோ அந்த மாதிரி வந்து என்ன செய்யலாம்னா இப்போ ஆறு அக்கௌண்ட் இருக்குது, எட்டு அக்கௌண்ட் நான் பார்த்தேன் இல்லையா, அது மாதிரி உங்கள் ஊராட்சியிலையும் அக்கௌண்ட் இந்த மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்டு பேர் மேலே வந்துடுது பாருங்கள். இதில் நீங்கள் வந்து ஓன் ரிசர்ச் அந்த சொந்த ஊராட்சியோட வரவு செலவு நிதி பார்க்கக்கூடிய அந்த அக்கௌண்ட்டில் தான் இவ்வளோ பணம் இருக்குது. பட் ஆனால் மற்ற அக்கௌண்ட்டுகள் இபிக்கு தனியாக கணக்கு இருந்துச்சு. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா தனித்தனி கணக்குகள் இருக்குது. இன்ன வரைக்கும் அதை க்ளோஸ் பண்ணாமல் வச்சுருக்காங்க. நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பணம் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயிலை நீங்கள் பார்த்துக்க முடியும். இதை நீங்கள் பிரிண்ட் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணி பிடிஎஃபாக சேவ் பண்ணிக்கலாம். அப்படின்னா பிரிண்ட் எடுக்கலாம். இப்படி ஒவ்வொரு அக்கௌண்ட்லையும் எவ்வளோ பணம் கிடக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அது சம்மந்தமான உங்களை தகவல்கள்லாம் சேகரிச்சுட்டு நீங்கள் கிராம சபை வரும்போது இந்த மாதிரி பணம் இல்லைன்னு சொல்கிறீங்க, எவ்வளோ எவ்வளோ பணம் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயிலை நீங்கள் அங்கே கேட்க முடியும். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மற்றவர்களுக்கும் போய் நினச்சி மறக்காம பயிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த egramswaraj வெப்சைட்டில் இருக்குது, நம்ம ஒவ்வொன்றாக பார்க்கலாம். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.